கோடி புண்ணியம் தரும் மகா சனி பிரதோஷம். வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயில்ல மகா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டுச்சு. பிறகு நந்தி பகவானுக்கு சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடந்துச்சு. இதுல ஏராளமான பக்தர்கள் கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் செஞ்சாங்க. சிவனுக்கு மிக முக்கியமான விரதங்கள்ல ஒன்று பிரதோஷம். அதுவும் சனிக்கிழமையில வர்றது சிறப்பு. ஒரு சனி பிரதோஷத்துல விரதம் இருந்து சிவாலய வழிபாடு செஞ்சா ஒரு வருஷம் முழுசும் சிவன் கோயிலுக்கு போய் வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிரதோஷ பூஜை முடிஞ்சதும் மற்றவங்களுக்கு கேட்காம நந்தியோட காதுல போய் நம்மளோட வேண்டுதலை சொன்னா அதை அவர் சிவன்கிட்ட சொல்லி சீக்கிரமா நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. சிவபெருமானையும் சிவனோட வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாள் அன்னைக்கு வழிபடுறது நமக்கு சிவலோக பதவியை கொடுக்கும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அவர் கொடுப்பார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. பிரதோஷ நாள்ல சிவாலயத்தை வலம் வந்து வணங்குறது மிக முக்கியமான வழிபாடா கருதப்படுது. சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே பிரதோஷம். திரியதோசி திதி வரும் நாட்கள்ல சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணி வரைக்குமான காலம்தான் பிரதோஷ காலம். பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செஞ்சா சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பிரதோஷங்கள்ல சனிக்கிழமையில வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல சிவனை வழிபட்டா சனி பகவானால ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்போ வழிபட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டது ஏகாதசி தினத்தன்னைக்கு. மறுநாளான துவாதசி முழுசும் மயக்க நிலையில இருக்கும் சிவபெருமான் மூன்றாம் நாளான திரியோதசி திதியில பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா கால வேளையில மயக்க நிலையில இருந்து விழிச்சு சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினாராம். பிரளய தாண்டவம்னு சொல்லப்படுற இந்த நாட்டியம் சிவபெருமானோட 5 விதமான தொழில்கள்னு சொல்லப்படுற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இதை குறிக்குமா. சிவபெருமான் பார்வதி தேவியோட ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் எல்லாத்துக்கும் அருள் புரிஞ்ச காலம்தான் பிரதோஷ காலம். இந்த நேரத்துல நாமளும் சிவபெருமான வழிபட்டா சிவனோட அருள் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு சனி பிரதோஷத்தை அன்னைக்கு சிவாலயத்துக்கு போய் சிவ தரிசனம் செஞ்சா 5 ஆண்டுகள் சிவாலயம் போய் தரிசனம் செஞ்ச புண்ணியம் கிடைக்குமா.
சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவ தரிசனம் செஞ்சு மந்திர ஜபம் செஞ்சா பல மடங்கு புண்ணிய பலன்கள் கிடைக்குமா. பிரதோஷ அபிஷேகம் மற்றும் பூஜைக்கு நம்மனால முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருளும் சிவ பூஜைக்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குமா. அதனால நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ அதுக்கேற்ற பொருள் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. சனி பிரதோஷ நேரத்துல எல்லா தேவர்களும் ஈசனோட நாட்டியத்தை பார்க்க கோயிலுக்கு வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் கோயில் இருக்கிற மற்ற சன்னதிகள் மூடப்பட்டிருக்கும். பிரதோஷ நேரத்துல நமச்சிவாய மந்திரத்தை சொல்றதுனால நமது முன்னோர்கள் மற்றும் 7 தலைமுறையினர் செஞ்ச பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இன்ன வரைக்கும் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Vellore Fort City சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.